ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, நமது ராசிக்கு உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை பிரத்யேகமாக நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பத்தாம் இடத்துல சந்திர பகவானும், ஒன்பதாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களது வீடு தேடி வரக்கூடிய மதிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியத்திற்கு கண்டிப்பாக குறைவே இருக்காது. சிறப்பாக உங்களது ஆரோக்கியம் சீராகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி கண்டிப்பாக பெருகும் நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்க வியாபாரத்துல கிடைக்கும். எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்னைக்கு உங்களுடைய வியாபாரத்துல புதிய வாடிக்கையாளர் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதிய அத்தியாயம் நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. வியாபாரத்தை வந்து வேற லெவல்ல நீங்க வந்து மாற்றக்கூடிய வகையில் சில அப்ரோச்சை வந்து சேஞ்ச் பண்ணுவீங்க நண்பர்களே. எனவே அந்த மாதிரியான சில புதிய லெவல் அப்ரோச், புதிய லெவல் அத்தியாயம் உங்க வியாபாரத்தை தொடங்கக்கூடிய ஒரு யோகம் வியாபாரிகளுக்கு இருக்கு. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். புதிதாக அலுவலக பணியில உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. புதிதாக ஜாப் வந்து தேடிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு நீங்க போட்ட அப்ளிகேஷன் மூலமாக நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணிகளும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும். உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. எனவே அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். நல்ல ஒரு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மேலும் தொழில்ல உங்களுக்கு தேவையான வளர்ச்சி இன்றைய தினம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் இன்னைக்கு தீர்ந்து மன நிம்மதி பெற முடியும் நண்பர்களே. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளும் இன்றைய தினம் தாராளமாக நடத்தலாம். நீங்கள் செய்யக்கூடிய பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். உங்களது வீட்டில் வந்து திருமண வயதில் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவர்கள் குறித்த திருமண பேச்சுக்கள் எல்லாம் இன்னைக்கு தயங்க தயங்காமல் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இன்னைக்கு நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நிறைய காரியங்களை முயற்சிக்கலாம். அதில் சுபகாரிய பேச்சுக்களும் அடங்கும். இப்போ ஆடி மாசத்துல போய் நீங்க சுபகாரியத்துல வந்து பேசலாமா அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஆடி மாசத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுங்க. மற்றபடி நீங்க பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நடத்தலாம். நீங்கள் ஆவணியில வந்து நிச்சயம் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த மாசம் நீங்க கல்யாணம் பண்றதை பத்தி பேசிக்கலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஆடி மாசம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம். உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல நிம்மதி பெற முடியும் நண்பர்களே. எல்லா விஷயங்களும் இன்னைக்கு வெற்றிகள் உண்டு. பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் கொஞ்சம் மேற்கொண்டீங்கன்னா போதும், உங்களுடைய சிந்தனைகள் மிகச்சிறப்பாக அமையும். உங்க சிந்தனைகளை சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சில விசேஷமான நபர்களை உங்களது நண்பர்கள் மூலமாக நீங்கள் அறிமுகம் செய்யப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. நண்பர்கள் வெளியில ஆதரவு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் பெருகும். சிக்கலான விஷயங்களுக்கு இன்னைக்கு நல்ல மன தெளிவும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குழப்பங்கள் நீங்கும் சொல்லலாம். லாபகரமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். வியாபாரத்துல அதிகமான ஆதாயம் உங்களுக்கு உண்டு. சிந்தனையின் போக்கில நல்ல நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். மேலும் இன்னைக்கு ஃப்ரீடமா செயல்படுவீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கி நீங்கள் சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு உணர்வு இன்றைய தினம் ஏற்படும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு சில பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வியாபாரத்துக்காக இருந்தால் கண்டிப்பாக தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. வெளிநாட்டு சம்பந்தமான வியாபாரம் இப்பொழுது அதிகமான பண வரவை ஏற்படுத்தி தரும். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு சில பொறுப்புகளை வந்து சேரும். அது உங்களுடைய ஏற்கனவே நீங்க பண்ணி வச்ச பிளானுக்கு இடையூறாக இருக்கலாம். ஸோ உங்க பிளான் வந்து நீங்க சேஞ்ச் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்க பண்ணிக்கங்க. சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் மற்றவங்களுக்காக நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை செய்யணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமா சில விஷயங்களை நீங்க கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே ஆர்வம் அதிகரிக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல இன்னைக்கு நீங்க அதிகமான அலாதியான சந்தோஷத்தை பெறுவீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கூர்ந்த காதலரை பற்றி நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. எந்த அளவுக்கு உங்களது காதலர் உங்களை நேசிக்கிறார் அப்படின்றத இன்னைக்கு நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அன்புக்குரியவருடன் நீங்கள் நேரத்தை அதிகமாக செலவிடுங்கள். புதிய புதிய முயற்சிகள் நீங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரும். அந்த வாய்ப்புகள் மூலமாக நல்ல லாபமும் உண்டு நண்பர்களே. எனவே நிறைய ட்ரை பண்ணுங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க வந்து நீங்க பொழுதுபோக்குகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கு. எனவே பொழுதுபோக்குகளை ஒரு கண்ட்ரோலா ஒரு லிமிட்டா வச்சுக்கிறது நல்லது நண்பர்களே. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க எதிர்பாராத வகையில் அழகான நல்ல திருப்பங்கள் கிடைக்கும். எனவே அந்த திருப்பங்கள் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக நல்ல வாய்ப்புகளை பெறும் நண்பர்களே. மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்க வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்துல நிம்மதி பெருகும். நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளுங்க. தொழில் புதிய அத்தியாயத்தை இன்றைய தினம் ஆரம்பிக்கும். எனவே அதன் மூலமாகவும் மகிழ்ச்சி உண்டு. மிகச்சிறந்த ஆரோக்கியமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையுதுங்க. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது தனுசு ராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சக ஊழியர்கள் மூலமாக கூடுதலாக சில பொறுப்புகள் வந்து சேரும். உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் வருதுன்னா அதுல உங்க கெத்தை காட்ட முடியும். ஏன்னா உங்களால தான் முடியும்னு சொல்லிட்டு சில வேலையை உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உடன் இருக்கக்கூடிய உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் உண்டு. நண்பர்கள் வழியில உங்களுக்கு என்ன ஆதரவு வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். அற்புதமான ஒரு நாளுங்க. பொறுப்புகள் மேம்படக்கூடிய, உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க சிந்தனையின் போக்கில நல்ல நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். அதன் மூலமாக சந்தோஷம் உண்டு. இன்றைய தினம் வியாபாரத்துல நல்ல ஆதாயம் கிடைக்கும் நண்பர்களே. வியாபாரத்துல பண லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க ஃபியூச்சர் குறித்த சில பணிகளை இன்றைய தினம் நீங்க செய்வீங்க. அதுல சில இடையூறுகள் வரலாம். எனவே திட்டங்களை சேஞ்ச் பண்ணி நீங்க செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் மகிழ்ச்சியாக உங்களது காரியங்களை செய்து முடிப்பீங்க. மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு சில சிக்கலான விஷயங்களுக்கு இன்னைக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். ஸோ மனசை உறுத்திட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும் சொல்லலாம். நல்ல ஒரு மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள். நல்ல லாபமும் இன்னைக்கு தொழிலில் ஏற்படும். எனவே மகிழ்ச்சி மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வியாபாரத்திலும் இருக்குங்க. சின்ன சின்ன காரணங்களால ஏதாவது எந்த பிரச்சனையுமே வந்து பெருசாக்க வேண்டிய பிரச்சனைகளே இருக்காது. அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ஊதி பெருசாக்கி உங்க கூட சண்டையிட்டு விலகி சென்றவர்கள் இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக நீங்க வந்து மகிழ்ச்சி பெற முடியும். அப்படி வரவங்களை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.